கடை திறந்து 3 நாள் ஆகுதுனால எங்கள் கடை ரன் ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக என்னுடைய ஃபாலோவர்ஸ், என் கடலூர் மக்கள், நீங்கள் அனைவரும் வாருங்க. எங்கள் கடைக்கு ஆதரவு தாருங்க, எங்கள் கடைக்கு ஆதரவு கொடுங்க. பழஞ்சி மாஸ்டர், பிரியாணி ஓப்பன் பண்ணி காட்டுங்க. பிரியாணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சூப்பராக வடி பிரியாணி எங்கள் ஸ்டைலில் குட்டி பிரியாணி ஸ்டோர், ஜூசி வடி பிரியாணி செம்மையாக செஞ்சிருக்கீங்க மாஸ்டர். கொழஞ்சி மாஸ்டர், டெய்லி டெய்லி கடை இருக்குமா?
டெய்லி இருக்கும், எப்போ வேணாலும் வாங்க, டெய்லி இருக்கும்.
ஆ அப்பா பயங்கரமாக இருக்கு மாஸ்டர். போதும் போதும் மாஸ்டர், உடச்சிக்கிச்சுன்னா ஒரு பீஸு போயிடும். ஓகே மாஸ்டர், அப்படியே அது ஐயோ super super master.
உடையாது மாஸ்டர், செஞ்சது நானு.
Bharathi master எங்கள் கூட வளர்ந்து ஒரு மாஸ்டராக வந்தார். இன்றைக்கி அவர் பெரிய மாஸ்டர் ஆகிட்டார். நிறைய வேலை செய்கிறாரு. பிரியாணி சூப்பராக இருக்கா? சரி ஓகே மாஸ்டர். உள்ளே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது இப்போ முதலாக எங்கள் கடை சின்ன கடை தான். எங்கள் கூட பாலா மாஸ்டர் இணைஞ்சிருக்காரு. மாஸ்டர் ஃபஸ்ட் ஏற்றோடனே I love you குட்டின்னு பிரியாணி போட்டிருக்காங்க மாஸ்டர். என்ன இங்கே பாருங்க மாஸ்டர்.
அப்படி சொல்ல வேணாம்னு சொல்லு, I love you குழந்தை மாஸ்டர் சொல்ல சொல்லு.
ah master, தப்பு மாஸ்டர், நம்மளை பிரியமாக பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க.
நான் மட்டும் தப்பா அப்படி கல்யாணம் ஆகல.
சரி சரிங்க மாஸ்டர். அவங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களோட ஆதரவு தான் எங்களோட வளர்ச்சி, வெற்றி. கண்டிப்பாக பாலா மாஸ்டர் யூடியூப் இருக்கா? நாங்கள் யூடியூப் கடை இது, நாங்கள் பிராண்டு வேறு. சரி சரி. எண்ணெய் கத்திரிக்காய் மாஸ்டர் 65 ஓப்பன் பண்ணி காமிங்க. 65 விரைவில் உங்களை நல்லா சேர்ந்தா. இன்றைக்கே அக்கா Muttonbiriyani கேட்டாங்க. இன்னும் அந்த வசதி எங்கள்கிட்ட இல்லை. சீக்கிரமாக Muttonbiriyani, காடை பிரியாணி எல்லாம் போடுறோம். எங்கள் குட்டி பிரியாணி ஸ்டோர் சார்பாக. சரிக்கா சரிக்கா சரி. குட்டி பிரியாணி ஃபங்க்ஷனில் என்ன செய்கிறோமோ அதே தான்க்கா. How much bro biryani? Biryani 100 ரூபாய் தான் கொடுக்குறோம். 120 to 140. ஆமாம், அப்படியா? ஓகே ஓகே ஓகேக்கா. பாண்டியில். ஆ ஓகே ஓகேக்கா. சரி சரி. எங்கள் பிரியாணி 100 ரூபா பிரியாணி கொடுக்குறோம். ரேட்டு மாஸ்டர் கத்திரிக்காவை காமிங்க. அந்த கொத்து எடுத்துகிட்டு வாங்க. கூட ஸ்பெஷல் எங்களுடைய எண்ணெய் கத்திரிக்காய் ஆனியன் தரோம். 120 to 140 gram அளவுக்கு சிக்கன் பீஸ் தரோம். ஆ இங்கே எண்ணெய் கத்திரிக்காய் நாங்கள் மண்டபத்தில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி நல்லா கெட்டியாக எள், வேர்க்கடலை, நல்லெண்ணெய், மிளகு, சீரகம், வெந்தயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம் சேர்த்து செம்மையாக செஞ்சுருக்கோம். என் கடலூர் மக்கள் உங்களை நம்பியும் என்னுடைய ஃபாலோவர்ஸை நம்பியும் நாங்கள் இந்த கடை போட்டிருக்கோம். கண்டிப்பாக வாங்க, உங்கள் ஆதரவு தாருங்க.
கடலூர் பேருந்து நிலையம், அங்கே தான் கடை. விழுப்புரம் பஸ் ஏறும் இடத்தில் பக்கத்தில் நந்தினி பேக்கரிக்கு பக்கத்தில். நிறைய பேர் லொக்கேஷன் சரியாக கேட்குறீங்க. எங்களுடைய பிரியாணி பயிற்சி மையம் எப்பவுமே நடக்கும். 26ஆம் தேதி 27ஆம் தேதி ஸ்பெஷல் கிளாஸாக போட்டிருக்கோம். ஒரு நாள் எங்களுடன் ஆலோசனையில் மினிமம் குவான்டிட்டியில் செஞ்சு காமிக்கிறோம். மறுநாள் நேரடியான ஒரு ஈவெண்ட்டில் 1000 பேருக்கு சமைக்கிற இடத்துல உங்களுக்கு அவ்வளோ அனுபவத்தை சொல்லி கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்கள் ஆதரவு கொடுங்க. கொளஞ்சி மாஸ்டர், நண்டுசேகர் அண்ணன், அருணாச்சலம் அண்ணன், கடைசியாக இப்போது பாலா அண்ணன் சேர்ந்துருக்காரு. ஆதரவு கொடுங்க. நன்றி.
எனக்கு பிரெட்டா ஒண்டியா சாப்பிட்டா.